நடிகர்கள் ராகவா லாரன்ஸ், கே பி ஒய் பாலா வரிசையில் நகைச்சுவை நடிகர் மதுரை முத்துவும் தனது சொந்த ஊரான மதுரையைச் சேர்ந்த நூறு தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து அசத்தியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சமீப காலமாக நடிகர்கள் ராகவா லாரன்ஸ், பாலா உள்ளிட்டோர் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து மக்கள் மத்தியில் மிளிர்கின்றனர். இந்நிலையில் இந்த வரிசையில் தற்போது நகைச்சுவை நடிகர் முத்துவும் களத்தில் இறங்கியுள்ளார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நூறு தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிடும் வகையில் மதுரையைச் சேர்ந்த நகைச்சுவை நடிகரான முத்து தனது நண்பர்களுடன் இணைந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றை மதுரை காந்தி அருங்காட்சியக கூடத்தில் நடத்தியுள்ளார். இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் நூறு தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, உடை, சமையல் பொருட்கள் மற்றும் தலைக்கவசம் ஆகிய நலத்திட்ட உதவி பொருட்களை மதுரை முத்து மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளை மகிழ்விக்கும் வகையில் மேடையில் சினிமா பாடல்கள், மதுரை முத்துவின் காமெடி நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளது. இது போன்ற உதவிகளை செய்வதால் இரவில் நிம்மதியான தூக்கம் வருகிறது என மதுரை முத்து கூறியுள்ளது மக்கள் மத்தியில் வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது.
நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனும் மைண்டில் இவ்வளோ வருஷம் ஓடிட்டோம், அதெல்லாம் ஃபேமிலிக்காக ஓடிட்டோம், கொஞ்சம் இப்படி இப்படி ஓடணும் அப்படின்றதுக்காக இடையில பண்ணோம். ஆனால் வெளியே தெரியாது. இப்போ தான் முறை முதலியாக நீங்கள்லாம் வந்தனால இந்த விஷயம் உங்களுக்கு தகவலாக கொண்டு வந்திருக்கோம். இது மூலம் எதுக்காகனா மதுரைக்குள்ளேயே இப்படி இருக்காங்க அப்படின்றத பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா தோணும் இல்லையா? அவங்களும் வந்து வந்து சின்னதாக நிறையா உதவி செய்யலாம், இப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயம். அதனால் மாற்றுத்திறனாளி வேறு, தவಳು மாற்றுத்திறனாளிகள் வேறு. இதை விட நிறைய ஒரே பகுதியிலேயே ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய பார்வையற்றவர்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் அடுத்த வாரம் போக போகிறோம், நீங்களும் பார்த்தான் போகிறீங்க. அது மாதிரி இது எங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, நல்லா தூக்கம் வரும் நைட்டு. அதனால் இந்த பணி செய்யணும்னு சொல்லி தொடர்ச்சி ஆசைப்பட்டிருக்கோம். நிறையா நீங்கள் பார்ப்பீங்க.
இப்போ இந்த ராகவ லாரன்ஸ் மாற்றம்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்கா,
நல்ல நல்ல விஷயம் உண்மையிலே. அது அவர் ஒரு நடிகரில் ஒரு ஆள் வரும்போது தான் மித்த நடிகர்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும்.
அதில் நீங்கள் இணைவீங்களா?
ஆ நம்ம கூப்பிட்டா எப்போ நல்ல விஷயத்துக்கு உடனே ஆ நல்ல விஷயத்தில் எப்பயுமே பின்வாங்க மாட்டோம். இதை கூட நண்பர் வீண்டு சொன்ன உடனே ரெடின்றார் பார்த்தீங்களா? அது மாதிரி நாங்கள் யார்ட்டையும் பொருள் இதெல்லாம் வசூல் பண்ணியோ ஸ்பான்சர் பிடிச்சோ பண்ணுறதில்ல. எங்களுக்கு எப்போ தோணுதோ, யாருக்கு பண்ணணும்னு தோணுதோ உடனே செய்வோம்.
இப்போ சிறிய சிறிய நடிகர்கள் பண்ணுறீங்க, ஆனால் பிரதானமாக இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸோ இல்லை பெரிய நடிகர்களோ இது வரைக்கும்.
ஆ பண்ணிடுவாங்க சார், பண்ணிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் அது தகவல் போய் சேரும். பாருங்கள், அவங்களாம் இவங்களாம் செய்கிறாங்கன்னும் போது இப்போ தம்பி பாலாவே என் கூட ரொம்ப என் மேலே பிரியம் உள்ளவன் பையன் தான். அவன்லாம் வந்து அன்றாடு தனக்கு போக தானம் பண்ணுவாங்க, ஆனால் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அதெல்லாம் பார்க்கும்போது மித்தவங்களுக்கு ஆர்வம் வருது இல்லையா? அதெல்லாம் ரோல் மாடல். அப்போ லாரன்ஸ் சார் ஆரம்பிச்சிருக்காரு, நீ எல்லாரும் செய்வாங்க. செய்யும்போது மக்களுக்கு தான் நல்ல ஒரு பலன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.